Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்ன ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். நம்ம வந்து கிஷோப் அகாடமியோடைய படிப்பே மருந்து பேட்ச் தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து அதில் வந்து TARGET 2 வந்து போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து TARGET 1க்கான டைம் முடிஞ்சிச்சு. ஆகஸ்ட் 10ஓடய முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதுக்கான மாடல் டெஸ்ட்டு கூட சார் வந்து அவங்களுடைய டெலிகிராம் சேனலில் வந்து அனுப்பியிருக்காங்க. எத்தனை பேர் வந்து TARGET 1 முடிச்சு டெஸ்ட் எழுதிருக்கீங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் வந்து நான் வந்து இதில் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய படிப்பே மருந்து ஸ்டடி விலாக் தான். நான் எவ்வளோ வந்து முடிச்சிருக்கேன், நான் இன்னும் எவ்வளோ முடிக்கணும். TARGET 2 வந்து நமக்கு என்னைக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்கன்னா ஆகஸ்ட் 31 வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தேதி வந்து பார்த்திங்கன்னா 18. ஓகேங்களா? 31 அப்படின்னா அங்கிட்ட ஒரு 11 டேஸும் இங்கிட்ட ஒரு 2 டேஸ் இருக்குது. மொத்தம் 13 டேஸ் இருக்குது. 13 டேஸ்க்குள்ளே வந்து நம்ம TARGET 1 and 2 வந்து நம்ம முடித்தா மட்டும்தான் நம்ம மற்ற நாள்கள் வந்து அங்கிட்ட இருக்க பேலன்ஸ் எத்தனை நாள் இருக்குது, 27 டேஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? செப்டம்பர் 28 வந்து நமக்கு எக்ஸாமு, அதுக்குள்ளே வந்து நம்ம முடிக்க முடியும். எப்படி வந்து TARGET 1 and 2 ஓகேங்களா, ரெண்டையுமே வந்து TARGET 1 முடிச்சுட்டு TARGET 2 படிக்கிறவங்களும் இருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாவோ இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம படிச்சிருக்க முடியாது. ஏன் அப்படின்னா படிக்கணும்னு தோணும், புக்கு எடுப்போம், ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம படிச்சிருக்க மாட்டோம். இதுதான் என்னோட நிலமை. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், குரூப் 4ஓட எஃபெக்ட்னாலேயே அது படிக்க முடியாமலே இருக்குது. இப்போ வந்து நம்மக்கிட்ட நமக்கு இன்னும் டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெறும் 13 நாள் தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம 13 நாளுக்குள்ளே நமக்கு எத்தனை லெசன்ஸ் வந்து படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பிக் லெசன்ஸே 42 லெசன்ஸ் படிக்கணும். அதே மாதிரி குட்டி குட்டி லெசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மொத்தம் 34 லெசன் வந்து படிக்கணும். பார்த்தீங்களா? எப்படி இவ்வளோ லெசன்ஸை வந்து நம்ம 13 நாளுக்குள்ளே வந்து முடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து படிச்சு தான் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து நம்மளோட சிலபஸுக்குள்ளே வந்து முடிக்க முடியும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எப்படி இதை ஈஸியாக முடிக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் வந்து இதில் வந்து எல்லாமே வந்து கலந்த லெசன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எல்லா லெசனுமே வந்து இந்த 42 லெசன்ஸில் வந்து எல்லாமே நமக்கு வந்து புவியியல் கவர் ஆகிருக்கும், எக்கனாமிக்ஸ் கவர் ஆகிருக்கும், ஹிஸ்ட்ரி கவர் ஆகிருக்கும், அயனம் கவர் ஆகிருக்கும், பாலிட்டி கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? எல்லாமே வந்து கவர் ஆகிருக்கும். உங்களுக்கு எப்படி படித்தா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் அயனம் இருக்க லெசன்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டு முடிஞ்சிடும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அயனம் இந்த 42 லெசனில் என்னென்ன லெசன்ஸ் கவர் ஆகுதுங்கிறது ஃபஸ்ட்டு பிரிங்க. ஏன்னா அயனம்ஸ் வந்து படிக்கிறது வந்து ஈஸி, பாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். பட் அயனம் அப்படிங்கிறது கதையாக இருக்கும். அந்த லெசன்ஸை வந்து எத்தனை லெசன்ஸ் அயனம் லெசன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, அயனம் எத்தனை லெசன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து படிங்க. அப்படி இல்லை அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ் படிங்க, ஓகேங்களா? 10த்தை ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. 10த்தில் உள்ள ஒரு 6 லெசன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த 6 லெசன்ஸு ப்ளஸ் வந்து புவியியல் பாலிட்டி ஒரு 5 லெசன்ஸ் இருக்கும். அதே மாதிரி புவியியல் வந்து ஒரு 7 லெசன்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து 10த்தை ஃபஸ்ட்டு முடிங்க. அதுக்கப்புறம் 11th 12th முடிங்க. பாலிட்டி 12th எடுத்து படிங்க. அதுக்கப்புறம் 11th history முடிங்க. அப்புறம் குட்டி லெசன்ஸ் வரலாம். எப்படி பார்த்தாலும் இந்த 42 லெசன்ஸை வந்து நம்ம 30 டேஸில் வந்து முடிக்கணும். இதுக்கான ஸ்டடி பிளான் கூட நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 30 டேஸில் எப்படி இதை முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான நான் பிளான் வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.